மழை காலம் வந்துட்டாலே இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பழத்துக்கு மேலே, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கிச்சனில் மெயினாக இந்த குப்பையெல்லாம் வச்சுருக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சி வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கி நான் வீடியோவில் டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் திடீர்னு கலர் கோலமாவு இல்லைன்னா இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு தான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த ஃபுட் கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த கலர் வந்து டார்க் வேணுமோ லைட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கோலத்துக்கு வந்து கலர் கொடுத்துடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் வந்து திடீர்னு நம்ம எப்பயாவது அர்ஜென்ட்டாக ஏதாவது கோலம் போடுறோம், அப்போ வந்து கலர் கோலமாவு இல்லைன்னா இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்க்கும்போதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே ஹேங்கர் தான் எடுத்திருக்கேன். இது கூடயே வந்து வளையல் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் நிறைய வளையல் வச்சுருப்போம், யூஸ் பண்ணாத வளையல். அதை வந்து ஒரு 5 வளையல் வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஹேங்கர் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எத்தனை வளையல் வேணுமோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் கிளாஸ் வளையல் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடாது, மெட்டல் பேங்கிள் தான் எடுக்கணும். இப்போ இது கூடயே வந்து சேஃப்டி பின் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சேஃப்டி பின்னை வந்து ஒன்று ஒன்றா இந்த மாதிரி அந்த வளையலோடு சேர்த்து ஹேங்கரில் வந்து பின் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சேஃப்டி பின்னாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதில் போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது எதுக்குன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம ஒரு ஆர்கனைசராக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் கடையில் நிறைய இருக்குது. ஸோ அதை காசு கொடுத்து வாங்காமல் இதை ஒரு நீங்கள் மணி சேவிங் டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஷால்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஷால்ஸை வந்து இந்த ஒவ்வொரு பேங்கிள்குள்ளேயும் வந்து நீங்கள் போட்டு விட்டுறலாம். ஷால் வந்து நிறைய ஷால் வச்சுருப்போம், பட் ஆனால் நம்ம ரெகுலராக ஒரே ஷால் தான் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் எங்கே வச்சுருக்கோன்னே தெரியாது. அந்த மாதிரி துப்பட்டா எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி நீங்கள் செப்பரேட்டாக வச்சுட்டு ஹேங்கர் வந்து ஹேங் பண்ணி விடும்போது உங்களுக்கு எந்தெந்த ஷால் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கும் தெரியும், உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதில் ஷால் மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற லெகின்ஸ் பேண்ட் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இது வந்து நம்மளுக்கு பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்காது. ஒரு வால் ஹூக்கில் வந்து நீங்கள் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டாலே போதும். ஒரு வலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 2 ஷால் வரைக்கும் நீங்கள் அதில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் உங்களோட வார்ட்ரோப்பில் கூட வந்து நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். திருப்பி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். மழை காலம் வந்துட்டாலே இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் நிறைய இருக்கும். இந்த மாதிரி பழம்லாம் வச்சுருந்தோன்னா இருக்கும். குப்பையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சி இருக்கும். நம்ம வெங்காயம் தேங்காய்லாம் வச்சுருந்தோன்னா அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சி இருக்கும். இது பேர் வந்து நம்ம ஃப்ரூட் ஃப்ளைட்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது வராமல் இருக்கணும்னா நான் இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டிலை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி அது மேலே இருக்கிற போர்ஷன் தூக்கி போட்டுருங்க. இப்போ இந்த பாட்டிலில் வந்து தண்ணி ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, பாதி தான் ஊற்றணும். ஃபுல்லாக ஊற்றுனிங்கன்னா அந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து வராது. இப்போ இந்த தண்ணி பாதி ஊற்றுனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வாழைப்பழம் தான் எடுத்துக்க போகிறோம். நல்லா பழுத்து இருக்கிற ஒரு வாழைப்பழத்தை வந்து பார்த்து எடுத்து ஒரு 2 பீஸ் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இதோட வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா பூச்சி வந்து இந்த தண்ணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்துடும்.
இப்போ அதை சுற்றி கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நைஃப் வச்சு நல்லா ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாகவே வந்து பார்த்து போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக போடாதீங்க. பெரிய ஹோல்ஸாக போட்டிங்கன்னா தான் அந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே போகும். ஸோ இந்த மாதிரி கத்தியை வச்சு நீங்கள் போட்டாலே போதும். பெரிய பெரிய ஹோல்ஸாக வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல பூச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இந்த பாட்டிலை கொண்டு போய் வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இதுக்குள்ளே வந்து அந்த வாசனைக்கு வந்து பூச்சி போய் உள்ளே விழுந்துடும். அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கும். அதால் வெளியே வர முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து தூக்கி போட்டுடலாம். காலத்தில் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கிச்சனில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சி வந்து ரொம்ப தொல்லையாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த டிப்பை வந்து ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு அந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்ட்ரோல் ஆயிரும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற சிசர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது கட் பண்ணோன்னா அந்த ஷார்ப்னஸே வந்து இருக்காது. நம்ம ஏதாவது கட் பண்ணால் கூட அது வந்து சரியாக கட் ஆகாது. அதுக்கு வந்து நீங்கள் ஷார்ப் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ரூபா காயின் எடுத்துக்கோங்க. அந்த காயினை வந்து நல்லா அந்த சிசரில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விடுங்க.
ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போது அது எவ்வளோ மொக்கையான சிசராக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப் ஆயிரும். இப்போ வந்து பாருங்கள், நான் கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப மொக்கையாக இருந்தது. இப்போ நம்ம கட் பண்ண உடனே அந்த சிசர் வந்து உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பசங்க யூஸ் பண்ணுற கவுன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் ஃபோல்ட் பண்ணி வச்சாலும் அது வந்து ஒழுங்காக வந்து ஃபோல்டிங்காகவே இருக்காது. இடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து திருப்பி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபோல்டு வந்து பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஃபோல்டு வந்து நான் பண்ணிக்கிறேன் கீழேருந்து. இப்போ மேலே இருக்கிற பார்ட் வந்து, அதாவது நம்ம கை வரும் இல்லையா, அந்த சைடில் வந்து நம்மளுக்கு பேக்கெட் மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த கேப், அந்த கேப்குள்ளே வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்க இந்த எக்ஸ்ட்ராவை வந்து உள்ளே விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி, அதாவது ரெண்டு சைடு கை இருக்கும் பாருங்கள், அது வந்து இதை வந்து நல்லா பிடிச்சிட்ருக்க மாதிரி இருக்கணும் உங்களுக்கு பேலன்ஸ்டாக. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இடத்தையும் வந்து ரொம்ப பிடிக்காது, பார்க்குறதுக்கும் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறோம், இந்த மாதிரி ஃப்ராக்லாம் வந்து லக்கேஜில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோன்னா ரொம்ப ஸ்பேஸ் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இடத்த வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காது. கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து கிச்சனில் இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி பூச்சி வராமல் இருக்க வேண்டிய டிப்ஸ் தான். அதுக்கு வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இதில் வந்து கற்பூரத்தை வந்து இந்த மாதிரி நல்லா உடச்சி பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயை சேர்த்துட்டு நீங்கள் வந்து திரி போட்டுட்டு இதை நீங்கள் பற்ற வச்சு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூரம் வாசனைக்கு எந்த ஒரு பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வராது. ஸோ கிச்சனில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஓரமாக வந்து நீங்கள் பற்ற வச்சு வச்சிட்டிங்கன்னா இதுலேருந்து வரக்கூடிய அந்த கற்பூர வாசனைக்கு அந்த குட்டி குட்டி பூச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரவே வராது. ஸோ இந்த மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப்பில் ஒரு ஓரமாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வாசனைக்கு பூச்சியே வராது. இல்லை எந்த இடத்துல உங்களுக்கு அதிகமாக இந்த பூச்சி தொல்லை இருக்கோ அந்த இடத்துல இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.